உலகத் தமிழ் மக்கள் எல்லாருக்குமே வணக்கம். ஈழத்தமிழர்களை விஜய் தேவரகொண்டா தன்னோட கிங்டம் படத்தில் பிழையாக காட்டினார் என்று மிகப்பெரிய சர்ச்சை எழுந்திருக்குது. இந்த உண்மையை அறிஞ்சு கொள்றதுக்கு முதல் இந்த படத்தோட கதை என்னத்தை பற்றி பேசுதுன்றதை அறிஞ்சு கொள்வோம். இலங்கையில் உள்ள ஒரு தீவில் அடிமையாக இருக்கிற ஒரு கூட்டம் சூழ்நிலை காரணமாக அங்கே உள்ள பெரிய மனிதர்களோட கடத்தலுக்கு உதவுது. நீ அங்கே சென்று உளவு பார்க்க வேணும். இந்தியாவுக்கு ஆபத்து விளைவிக்கும் ஒரு விஷயம் கப்பலில் அங்கே வருது. அது குறித்து தகவல் சொல்ல வேணும். இந்தியாவிலிருந்து வெள்ளைக்காரன் காலத்தில் சென்ற அந்த கூட்டத்தின் இப்போதைய தலைவன் உன் அண்ணன் தான். இப்படியா சொல்லி போலீசான விஜய் தேவரகொண்டாவுக்கு அசைன்மெண்ட் கொடுக்குறாரு உளவுத்துறை உயரதிகாரி. அண்ணன் மீதான பாசத்தால் இலங்கை வந்து அந்த கூட்டத்திலையும் சேர்கிறாரு விஜய் தேவரகொண்டா. அங்கே இருக்கும் கடத்தல் கும்ப தலைவனோ அந்த மக்கள் கூட்டத்தை முழுமையாக அழிக்க நினைக்கிறான். அண்ணனுடன் சேர்ந்து விஜய் தேவரகொண்டா என்ன செய்கிறார் என்பதே இந்த கிங்டம் படத்தோட கதை. இந்த படத்தின் கதைக்கு பின்னால் மிகப்பெரிய உண்மையே இருக்குது. இலங்கையில் மலையக தமிழரும் வசிக்கிறாங்க. அந்த மலையக தமிழர்களை ஈழத்தமிழர்கள் அடிமைகளாக நடத்தினாங்க என்று இந்த படம் ஒரு தவறான வரலாற்றை பதிவு செய்து, எந்த காலத்திலையும் ஈழத்தமிழர்கள் மலைய தமிழர்களை முறையற்ற மாதிரி நடத்தினதில்லை என்றதே வரலாறு. ஈழத்தமிழர்களை முறையற்ற விதத்தில் சித்தரித்த இந்த படத்தை தடை செய்ய கோரி உலக நாடுகள் எங்கிலும் இருக்கிற தமிழர்கள் கோரிக்கை முன் வச்சு வைக்கிறாங்க. அதை அடுத்து இந்த படமும் தடை செய்யப்பட்டிருக்கு. இது போன்ற உண்மை தகவல்களை அறிஞ்சு கொள்றதுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி.